தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்னொரு கட்சியில் போய் இணைந்திருக்கிறார். ஆக அது பற்றி நான் ஒன்று கருத்து சொல்ல முடியாது. தமிழக ஜனநாயகத்தில், ஜனநாயக நாட்டில் எல்லாரும் யாரும் எந்த கட்சியில் வேணாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் போய் சேரலாம். ஆக தேர்தல் நேரங்களில் இது மாதிரியான ஒரு மாற்றங்கள் வருவது எல்லா காலங்களிலும் நடைமுறையில் உள்ளது தான். கூட்டணி கட்சிகள் மாறி மாறி சேர்வதும் பிறகு அந்த மாதிரி பேட்டி கொடுப்பதும் ஒரு வாடிக்கையான ஒன்று தான். ஆனால் அதை பற்றி நான் ஒன்று கருத்து சொல்ல முடியாது.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது. ஒரு குடும்ப ஆட்சி, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். விலைவாசி உயர்வு மட்டுமல்ல, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாத்தையும் பார்த்து மக்கள் வெறுப்படைந்து போயிருக்கிறார்கள். உறுதியாக தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைக்கும் கூட்டணி.
சார், தமிழ்நாட்டுக்கு புதிய ஒருவர் தான் முதல்வர் ஆகணும் மக்கள் விருப்பப்படுறாங்க. நிச்சயம் நல்ல ஆட்சியை விஜய் தருவாருன்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு சார்.
அதாவது யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மக்கள் தான் முடிவு சொல்ல வேண்டுமே தவிர ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் ஒவ்வொரு வாக்காளரும் கருத்து சொல்ல முடியாது. வேணா ஜோசியம் சொல்லலாம், வேணா ஜோசியம் சொல்லலாம். குடுகுடுப்பக்காரன் போல ஜோசியங்கள் சொல்லுவது என்பது அது நடைமுறையில் உள்ளது. இவர் ஆட்சிக்கு வருவார் வரமாட்டார் என்று. ஆனால் யார் வர வேண்டும் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதை வருகிற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதை நிர்ணயம் செய்யும்.
சார், தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் ஆவார், உதய தான் அடுத்த முதல்வர் கமலஹாசன் சொல்லியிருக்காரு சார்.
விஜய் முதல் விஜய் முதல்வர்
எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? தொடர்ந்து குடும்ப ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி சார்?
அதாவது ஏற்கனவே ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருந்தவர் மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்கள் அந்த கட்சியை கலைத்திருக்கிறாரா, இப்போ திமுகவில் சேர்த்து விட்டாரா என்பது தெரியாது. அவர் முதலமைச்சராக வேண்டுமாறு தான் கட்சி ஆரம்பித்தார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உரிமைகள் இருக்கிறது. சரி,
சார் வந்து த விஜய் தான் வந்து மு- அடுத்த முதல்வர் ஆவார்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதற்கான அடித்தளம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு.
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ தான் முதல்ல போய் சேர்ந்திருக்கார். சேர்ந்ததுக்காக வேண்டி ஏதாவது சொல்லணும், விஜய் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதையோ சொல்லியிருக்கார். ஆனால் ஆட்சி அமைக்க போகிறது எங்களுடைய கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
பாஜகவின் ஸ்லீப்பர் செல்னு செங்கோட்டையனை வந்து ரக அமைச்சர் வந்து ரகுபதி சொல்லியிருக்காரு.
எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் யாரும் கிடையாது. நாங்கள் எல்லாருமே நேரடியாக களத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது கூட்டணியில் இருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருக்கிறது. யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியில் இணைவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks.